ஐயோ, வாடகை வெட்டி அரிக்குதே, இந்த வேஷத்தை நான் கலைச்சிட போறேன்.
அடிச்சோம்னா குடி அந்த மாதிரி போய் விழுந்துரு. அது கூட என்ன அவசரம்? ரங்க வரட்டும்.
அண்ணே,
எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்குமா, சீக்கிரமா நாங்க வந்துருவான்.
எல்லாம் உங்க முயற்சியாலதான். நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுன்னே தெரியல.
நான் என்னமா அப்படி பெருசா செஞ்சிட்டேன்?
நிச்சயமா பெரிய விஷயம்தான். ஆத்தோர ஒதுங்கி கிடந்த என்னை காப்பாத்தி இத்தனை நாள் அந்த ராஜமாணிக்கம் கண்ணில் படாம என்னை ஒளிச்சு வச்சிருந்தீங்களே, இது பெரிய விஷயம் இல்லையா?
எல்லாத்துக்கும் காரணம் என் எதிரியும் உன் எதிரியும் அதே ராஜமாணிக்கமா இருந்ததுனால தான். என் சகோதரி கவிதா வாழ்க்கையை கெடுத்தவனை பழிவாங்க நான் விட மாட்டேன். அவனை இதோ விட்டுட்டேன்னு மட்டும் நினைக்காத. இந்த கேஸ மறுபடியும் கிளறி அந்த கொலை பண்ணது அவன் தான் நிரூபிச்சு அவன் ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன். நாங்க வர்றோம் தங்கச்சி.
வாங்க.
என்ன மன்னிச்சிரு யமுனா, உன்னை புரிஞ்சுக்காம, உன் அன்பு தெரிஞ்சுக்காம உன்னை கேவலமா நடத்திட்டேன். உன்னை வேற ஆத்துல புடிச்சு தள்ளிட்டேன். ஆனா நீ காலமெல்லாம் அந்த பாவிய நம்பின, இத்தனை நாள் ஏமாந்த, அவன் செஞ்ச துரோகத்தை இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அவன் இப்பதான் உங்களுக்கு துரோகம் செய்தான் நினைக்கிறீங்களா? இல்ல, உங்க குடும்பத்தை அழிச்சவனே அவன் தான்.
பஞ்சாயத்துல எனக்கு எதிராக திருப்பி சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்தீல்ல?
ஆமாண்டா, நீ செஞ்சது தப்புன்னு பஞ்சாயத்து தீர்மானம் பண்ணிச்சு, நான் தண்டனை கொடுத்தேன். இப்ப உன்னால என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது சாமி, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ இந்த ஊருக்கே நாட்டாம, நீ சொன்ன அந்த ஊரே கேக்கு, உனக்கு ஒண்ணும் பண்ண போறது இல்ல. டேய், அந்த பாம்பு எடுத்து விடுடா.
ஏய், நீ செய்யற அக்கிரமத்தை யாருமே பார்க்கலன்னு நினைக்க வேண்டாம்.
என்னடே
அந்த மகமாயி பார்த்துட்டு தான் இருக்கா. அவ ஒண்ணு சும்மா விட மாட்டா.
கொத்து
அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டியே.
கேட்டா நான் கொண்டுட்டேனா?
ஐயோ முதலாளி, அவ கள்ள புருஷன் கூட இருந்தத அவ புருஷன் பாத்துட்டான், அதனால அவளே கொன்னுட்டா.
இப்படித்தான் நாளைக்கு பஞ்சாயத்துல சொல்லணும். சொல்லு இல்ல
சொல்லுடா, இப்ப ஊரை கூட்டி இந்த நாங்க உண்மையை சொல்வேன்.
அப்படி நீ வாயை திறந்த உன் புள்ள வாயை நான் மூடிடுவேன். எப்படி வசதி?
அப்படி வா வலிக்கு. டேய் இழுத்து போங்கடா அவளை. வாங்க வா. உங்க அப்பாவை உங்க அம்மா கொன்னுட்டா.
என் குடும்பத்தை அழிச்சு என் அம்மா மேல வீணா பழி சுமத்தி இந்த ஊரை என்ன தேசி மகன் சொல்ல வச்சுட்டேடா பாவி.
என் தாலியை அறுத்தா தான் உன் பழி வாங்குறதாகும் தீரும்னா என்னையும் சேர்த்து விட்டுட்டு போடா. வெட்டுடா, வெட்டு.
பெத்த கடனை தீக்க வந்தேன், இப்போ வளர்த்த கடனுக்காக விட்டுட்டு போறேன்.
என்ன பார்த்து ஏன் ஒளியறீங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் சொல்றதை கேட்க மாட்டீங்களா?